இன்றைய Panjangam ஜூலை பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. விசாகம் நட்சத்திரம். வளர்பிறை தசமி திதி இரவு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. யோகம் சரியில்லை. மீனம் மற்றும் மேஷ ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று காலை பதினோரு மணிக்கு மேல் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை பதினோரு மணி பதினேழு நிமிடங்களுக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால ஆடி மாதம் ஆரம்பம். ஆடி மாதம் ஆரம்பிச்சாலும் ஆடி மாத பிறப்பு நாளைக்கு தான் கொண்டாட போறோம், ஆடி பண்டிகைன்னு. இன்று மாலை ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு சந்திரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால இரவு ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. சூரியன் இன்று காலை பதினோரு மணி வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. மாத்திருக்காரகன் ஸ்தானத்துக்கு சூரியன் பயிற்சியாக இருக்கிறதுனால உங்களுடைய தாயாரின் மூலமாக கிடைக்கக்கூடிய விஷயங்களில் நேர்மை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயார் சில விஷயங்களை நேர்மையா செயல்படுத்துவாங்க. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்துல எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்று இரவு ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷம், இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு மேல சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சியாகி நீச்சஸ்தானத்தை அடைகின்ற பொழுது குரு செவ்வாயின் பார்வையில வருகின்ற காரணத்தினால நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு தனலாபத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சந்திராஷ்டமத்துல கூட நல்ல விஷயம் நடக்கும்னா இன்னைக்கு உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், தன யோகம் ஏற்படும். குறிப்பா உங்களுக்கு தங்க நகைகள், வைர நகைகள் போன்ற அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு.
இன்று மாலைக்கு பிறகு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்று நாள் முழுவதும் சந்தோஷத்துடன் குதூகலத்துடன் செயல்படுவீர்கள். மனசுல இருக்கக்கூடிய கவலைகள்லாம் பறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட்டு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். குறிப்பா உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்திலோ இல்ல உங்க பதவி சார்ந்த விஷயத்திலோ உங்களுடைய வாக்குச்சாதுரியத்தை பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு சூரியன் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சூரியன் பயிற்சி ஆகிற அன்னைக்கு தான் தமிழ் மாத பிறப்பு. ஆனா இன்னைக்கு சூரியன் பயிற்சி ஆனாலும் நாளைக்கு தான் ஆடி மாத பிறப்புன்னு கொண்டாடுறோம். அதற்கு காரணம் என்னன்னா சூரியன் வந்து இன்னைக்கு மத்தியானம் பதினொன்னே கால் மணிக்கு மேலதான் பயிற்சி ஆகிறாரு. அதனால ஆல்மோஸ்ட் ஹாஃப் டே போயிடுதுங்கிறதுனால அடுத்த நாள் தான் சூரிய பயிற்சி கணக்கெடுத்துப்போம். தமிழ் மாத பிறப்பு நாளையிலேருந்து தான். இன்று உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இருக்காது. வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றி செய்திகளை கொடுக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வளர்பிறை சந்திரன் ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல இருக்கும் பொழுது அமோகமான பலன்கள் ஏற்படுத்தும். அதுவும் இன்னைக்கு ராத்திரி ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சப்தமஸ்தானத்துக்கு வரும்பொழுது குரு செவ்வாயின் பார்வையில வர்றதுனால கஜகேசரி யோ யோகம் மற்றும் சந்திரமங்கல யோகத்தின் காரணமாக வழக்குகளில் வெற்றி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல செய்திகளை கொடுக்கும். ஆனா இன்னைக்கு திருமணத்தை பத்தி பேசலாமே தவிர நிச்சயதார்த்தம் பண்றதெல்லாம் அவாய்ட் பண்றது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். காலை பதினோரு மணி வரைக்கும் சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிற நட்சத்திரநாதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வார்த்தைகள் ஹீட்டடா இருந்தாலும் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸா இருந்தாலும் உங்களுடைய நியாய உங்கள் தரப்பு நியாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்களை போக்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுறது நல்லது. ஏன்னா சூரியன் மூன்றாம் இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கும் உங்க இளைய சகோதர சகோதரிகளுக்கும் கருத்து வேற்றுமைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. தாயாருடன் மனஸ்தாபத்தை மறந்து பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். அது கணவன் மனைவி உறவுகளாகட்டும், இல்லை நண்பர்கள் உறவிலாகட்டும், சக பணியாளர்கள் உறவிலாகட்டும், இல்லை நண்பர்கள் நீண்ட பால்யகால நண்பர்கள், இப்படி யாராவது ஒருத்தர் ரொம்ப மனசுக்கு பிடிச்சவங்க கூட மனசு விட்டு பேசி சந்தோஷமா இருப்பீங்க. கவலைகளை மறந்து இருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். மாலைக்கு பிறகு உங்களுக்கு வெற்றி செய்திகள் வருகின்ற யோகமான நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல இருந்த கவலைகள் போக்கக்கூடிய வகையில் இருக்கு. சூரியன் நான்காம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துக்கு வர்றதுனால, அதுவும் நாலாம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால பூமி தொடர்பான விஷயத்தில் வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் நற்செய்திகள் வரும். தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்க இருக்காரு. இன்னைக்கு மத்தியானம் பதினொன்னே கால் மணிக்கு மேல சூரியன் உங்க ராசியிலிருந்து இட-, இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகி புதன் சுக்கிரனோட இணையிறாரு. இதன் காரணமாக உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நேர்மையான வார்த்தைகள் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் பண வருமானம் ஏற்படும். இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மாலைக்கு பிறகு சந்திரன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகி குரு செவ்வாயின் பார்வையில வரும் பொழுது கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய யோகம் ஏற்படும். கடனை அடைப்பதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சுமை குறையக்கூடிய யோகமான நாள். பகல் வேளையில நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு சாயந்தரத்துக்கு மேல கடனை அடைப்பதற்கு முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரிகளுக்கு தனவரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கவலைகள் மறந்து சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதே சமயம் தொழில் ரீதியான முயற்சிகளுக்காக பண முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல சஞ்சரிக்க போறாரு. இன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நாலாம் இடம், அதன் பிறகு ஐந்தாம் இடத்துக்கு போய் குரு செவ்வாயின் பார்வையில வர்றதுனால குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவார்கள். இதெல்லாம் சாயந்தரத்துக்கு மேல தெரிய வரும். பகல் வேளையில பதினொன்னே கால் மணி வாக்குல சூரியன் உங்க ராசிக்குள்ள வர்றதுனால உங்களுக்கு சற்று மனசுல ஏதோ ஒரு அதிகாரம் வந்த மாதிரி இருக்கும். மனசுக்குள்ளார கொஞ்சம் கர்வம் தலை தூக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. தேவையில்லாத விஷயங்களை பேசினால் உங்களுடைய எதிரிகளின் வார்த்தைகளுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இன்னைக்கு கொஞ்சம் பதவீசா சட்டிலா இருந்தீங்கன்னா உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். இல்லாட்டி தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வார்த்தைகளினால் விரயங்கள் ஏற்பட்டதுன்னா உங்க கௌரவம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமா பேசுங்க. மாலைக்கு பிறகு உங்களுக்கு சுகங்கள் அதிகரித்து தொழில் மேன்மை ஏற்படும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடும் காரணத்தினால அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு அல்லது உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் தேவையற்ற செலவுகளையும் தேவையற்ற வார்த்தை விரயங்களையும் தவிர்ப்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய மேன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சுமூகமான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மாலைக்குள்ளார, அதாவது காத்தால பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் ஏழு மணிக்குள்ளார உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல நல்ல செய்திகள் வரும். அதன் பிறகு உங்களுக்கு மன அமைதியும் குழந்தைகள் மூலமாக சந்தோஷமும் வியாபாரத்தில் வளர்ச்சியும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். இன்று உங்களுக்கு திடீர் சந்தோஷம் சந்தோஷத்தை கொடுப்பதன் மூலமாக மன அமைதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அதுவும் அதுவும் குருவின் சந்திரன் நட்சத்திர சாரத்துல இருக்காரு. இன்னைக்கு பகல் முழுவதும் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்ற செய்திகள் வருவதன் மூலமாக மன அமைதியும் ஏற்படும். வாழ்க்கை துணை சார்ந்த உத்தியோக ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையின் வேலை விஷயமாக இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சொந்த வீடு வாங்குறதுக்கோ இல்லை சொந்த வீட்டுக்கு குடி போறதுக்கோ அது பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஆடி மாதம் பிறந்துடுத்துன்னு உடனே கமெண்ட் போட்டுருவாங்க, ஆடி மாதம் எப்படி சார் வீடு மாற்ற முடியும்னு. வீடு மாற்றுறதை பற்றின ப்ரிப்பரேஷன் ஒர்க் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய யோகமான நாள். மனசுல சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்துக்கு தேவையான பண வரவுகளும் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி புதன் விரயத்தில் இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த செலவுகள் சந்தோஷம் சார்ந்த செலவுகளாக இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக வெளி மாநிலங்கள் மாநிலத்துக்கோ அது வெளிநாட்டுக்கோ பயணிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ரகசிய சந்தோஷங்கள் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நற்செய்திகள் வரும். குழந்தைகளின் தேவைகளுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிற சூரியன் நட்சத்திரநாதன் ராசிநாதன் சூரியன் இன்று பதினோரு மணி வாக்கில், காலை பதினோரு மணி வாக்கில் விரயஸ்தானத்துக்குள்ள வராரு. உங்களுடைய சந்தோஷமான நிகழ்வுகளின் காரணமாக, குறிப்பா தந்தைக்காக சில செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது சந்தோஷ நிகழ்வுகளாக இருக்கும். உறவினர்களின் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். விரயங்கள், சுப விரயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களில் வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால குடும்ப வளர்ச்சிக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தன வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, தசமஸ்தானத்தில் இருக்கிற சூரியன் லாபஸ்தானத்துக்குள்ள இன்னைக்கு காலை பதினோரு மணிக்கு மேல பயிற்சி ஆகிறாரு. லாபஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை. அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், கலைத்துறை நண்பர்கள், எதிர்பாலினத்தவர்களுக்கு, குறிப்பா பெண்கள் சார்ந்த வியாபாரம் செய்பவர்கள், பெண்களுக்கு உண்டான பொருட்களை வியாபாரம் செய்கிறவங்க, துணிமணிகள் மேனுஃபேக்சர் பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் அமோகமான நற்செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் உதவிகள் கிடைப்பதற்கும் அதன் மூலமாக சொத்து சேர்க்கையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது கிரக நிலவரம் இப்போ உங்களுக்கு ரொம்ப சாதகமா மாறிட்டு இருக்கு. ஈவன் ஏழாம் இடத்து ராகு கூட பெரிய கெடுதலை ஏற்படுத்த மாட்டாரு. இன்னைக்கு மாலை ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு மேல உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் தைரியமான செயல்பாடுகள் மூலமாக சொத்து சேர்க்கையும் ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதன் மூலமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு தனப்பிராப்தி ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரிகள் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வியாபாரியா இருந்தாலும் சரி, நீங்க வியாபாரம் சார்ந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். தந்தையின் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் நன்மைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி சார்ந்த நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். குடும்ப விருத்தி ஏற்படும். தன வரவு ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். தந்தை வழியில வரவேண்டிய சொத்து பாக்கிகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இது இத்தனை நாளா நீங்க கோர்ட்டு போகணும், கேஸ் போகணும், சண்டை போடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா குடும்பத்துல இருக்கிற பெரியவங்க உங்களை கூப்பிட்டு வச்சு மத்தியஸ்தம் பண்ணி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை உங்களிடம் கொடுப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வார்த்தை விரயங்கள் ஏற்படும், ஆனால் சந்தோஷத்தை தரும். துலாம் ராசி. ராசியில இருக்கிற சந்திரன் இரண்டாம் இடத்திற்கு இன்னைக்கு ராத்திரி ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அது வரைக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான சிந்தனை ஏற்படும். அதன் பிறகு குடும்பத்தாரின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தாரின் உதவி மட்டும் இல்லை, குடும்பத்தாரின் மனோபலத்தை தரக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வாக்கு சாதுரியத்தின் மூலமாக காரியங்களை சாதித்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருவதற்கு, அதன் மூலமாக வருமானம் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக குடும்ப உறுப்பினர்கள், அதாவது தாய் தந்தையர், சகோதர சகோதரிகளின் எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ரகசிய ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகளை பூர்த்தி செய்வீங்க. பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தினர் எதிரியாக செயல்பட்டாங்கன்னா அவங்கள உதாசீனப்படுத்திட்டு உங்க வேலையை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குடும்பத்தினரின் செயல்பாடுகள் உங்களுக்கு தேவையில்லாத சஞ்சலத்தை ஏற்படுத்தும். பாக்கியஸ்தானாதிபதியான புதன் தசமஸ்தானத்தில் இருக்காரு. அந்த தசமஸ்தானி அந்த தசமஸ்தானாதிபதி நீச்ச பங்க பலனை இன்று இரவுக்கு மேல் ஏற்படுத்துகின்ற காரணத்தினால தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தெளிவு ஏற்படும். இன்று நாள் முழுவதும் உங்ககிட்ட ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. உங்ககிட்ட ஒரு நல்ல தெளிவான சிந்தனை ஏற்படும். அதன் காரணமாக உத்தியோக ரீதியான முயற்சிகளில் பெரிய மாற்றங்களை செய்வது செய்வீர்கள். அதன் காரணமாக அந்த நிறுவனத்துக்கு லாபம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த மரியாதையை தக்க வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும். பிரயத்தனப்பட்டாதான் கஷ்ட அதை தக்க வச்சுக்க முடியும். விருச்சிக ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு உங்க ராசிக்குள்ள வராரு. அதாவது பகல் முழுவதும் மனக்கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாரை பத்தின மனக்கவலைன்னா வாழ்க்கை துணை பற்றிய கவலை, குழந்தைகளை பற்றிய கவலை, குடும்பத்தாரை பற்றிய கவலை, உங்களுடைய பண தேவைகள் பற்றிய கவலைகள், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி கவலைப்பட்டுட்டே இருப்பேன். ஆனால் இந்த கவலையெல்லாம் வேண்டாத விஷயங்கிறத நீங்களா உணர்ற வரைக்கும் அடுத்தவர்கள் சொல்லி மாளாது. இன்று உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு, அந்த தொழில் வளர்ச்சிக்கு உண்டான முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவு பண்ணினா கூட கிடைக்காத செல்வாக்கு இன்னைக்கு நீங்க செலவு பண்ணினாலும் கிடைக்கும், செலவு பண்ணாமல் இருந்தாலும் கிடைக்கும். அவ்வளவு பெரிய மரியாதை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் நட்பின் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இது நாள் வரை கிடைக்காமல் இருந்த உத்தியோகம் அல்லது அமையாமல் இருந்த தொழில் வாய்ப்பு இன்னைக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு உண்டான பண முதலீடுகளை நண்பர்கள் மூலமாக செய்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூர்வீக சொத்து விஷயம் இல்லை உங்களுடைய சுயார்ஜித சொத்து விஷயத்துல இருந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு யோகம் இருக்கும். சிலருக்கு இருக்கிற இடத்த விற்று வேற இடத்துல பண முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஆனால் இன்னைக்கு பகல் வேளையில அதை பற்றின மு முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் பறந்தோடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தேவையில்லாத கவலைகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. அந்த கவலைகளை போக்குறதுக்கு முயற்சி எடுத்தா அது சாதகமாக இருக்கும். ஆனால் கவலைகளை போக்காம மனசுல கவலையை போட்டு என்ன விரயத்தை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேல இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சந்திரன் ராசிக்குள்ள வராரு. குருமங்கள யோகத்தோடு சேர்ந்து கஜகேசரி யோகம் ஏற்படுகின்றது. ஒரு புதிய நபர் அல்லது புதிய நண்பர் உங்களுக்கு தக்க பலத்தோட செயல்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். அவரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுல நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இன்று உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கும் நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சந்திரன் விரயஸ்தானத்துக்கு விரயஸ்தானத்தில் இருக்க போறாரு. அதனால உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கும் கடன் சுமையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு சில சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. இதுல பத்தாவதுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற சூரியன் எட்டாம் இடத்துக்கு போய் சுக்கிரன் புதனோடு சேர்ந்து இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. வார்த்தைகளில் நிதானம் கடைபிடித்தால் வெற்றிகள் உங்களை தேடி வரும். எதிரிகள் கூட உங்களிடம் அடங்கி இருப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். இன்று நிதானமா பேசுங்க, அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வையும் இருக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகளின் மூலமாக தன லாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு விரயஸ்தானத்துக்கு வரக்கூடிய சந்திரன் மூலமாக கடன் அடைபத அடைபடுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள், நீங்க யாருக்காவது கடன் உதவி கொடுத்திருந்தீங்கன்னா அந்த கடன் உதவிகள் திரும்ப பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் மாலைக்கு பிறகு வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுடைய எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் சமயோஜித புத்தியும் வாக்கு சாதுரியத்தின் மூலமாகவும் உங்களுடைய எதிரிகளை கையாளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பகல் வேளையில உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படாது. தன வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். இரவு ஏழு மணி மேல உங்களுக்கு சில தேவையற்ற எண்ண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இதுநாள் வரை தந்தையின் உதவியை பெற்றுக்கொண்டிருந்து பிரச்சனைகளுக்கு தீர்வை கண்ட நீங்கள் இன்று உங்களுடைய எதிரிகளிடமே உதவியை நாடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். ஏன்னா ச காரியமா வீரியமான்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காரியம்தான் முக்கியம்ன்ட்டு நீங்கள் போய் எதிரிகள்கிட்ட கூட சமாதானம் பேசுறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அதனால உங்களுக்கு சில விஷயங்கள் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மகர ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. இதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய வியாபார விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கிற சூரியன் இன்று பகல் பதினோரு மணிக்கு மேல ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய நண்பர்கள் விஷயத்திலோ இல்லை வாழ்க்கை துணை விஷயத்திலோ அறிவுபூர்வமாக பேசுவதன் மூலமாக தான் சமாளிக்க முடியும். நீங்கள் ஈகோ கிளா கிளாஷில் இருந்தீங்கன்னா தேவையில்லாத மனஸ்தாபம் தான் வருமே தவிர உங்களுக்கு காரியங்கள் நடப்பதில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பேசுங்க. அனாவசியமாக நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு பிடிவாதம் பிடிக்காதீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய பிடிவாதத்தின் மூலமாக உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் ராத்திரி ஏழு மணிக்கு மேலே குரு பார்வையில் வரக்கூடிய சந்திரன் மூலமாக உங்களுடைய கௌரவ பாதிப்பு எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பு அரண் அணைக்க அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட சங்கடங்களிலிருந்து வெளிவந்து அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்துல இல்லை தந்தை வழி சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பேச்சுவார்த்தையின் மூலமாக உடன்பிறப்புகளிடம் உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு யோகம் ஏற்படும். இன்று பகல் முழுவதும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். மாலைக்கு பிறகு குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரக்காரகன் செவ்வாய் தான் உங்க ராசிநாதன், உங்க நட்சத்திரநாதன். அதனால உங்களுக்கு உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த பூர்வீக சொத்து விஷயத்திலேயோ இல்லை தந்தை வழி சொத்து விஷயத்திலேயோ தகராறு இருந்ததுன்னா அந்த தகராறுக்கு தீர்வை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நாள். கும்ப ராசி. ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நாள்ல சூரியன் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு அரசாங்க வழக்குகளிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான தேவைகள் உதவிகரமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது வீசிங் ப்ராப்ளம் இல்லை இன் இன் இன்ஹலேஷன் ப்ராப்ளம் இருந்ததுன்னா, மூச்சு சம்பந்தமாக பிரச்சனை இருந்ததுன்னா அதற்குண்டான தீர்வுகள் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சந்திரன் தசமஸ்தானத்துக்கு பயிற்சியாகி குரு செவ்வாயின் பார்வையில் வரும்பொழுது பூமி தொடர்பான தொழில் செய்பவர்கள், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான வளர்ச்சி ஏற்படும். தொழில் விருத்தி, உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி உங்களுக்கு பூமி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார ரீதியாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அரசாங்கத்தின் எதிர்ப்பிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்துகிறது நல்லது. ஆனால் இரண்டாம் இடத்து அதிபதியான செ குரு செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறதுனால, நாலாம் இடத்துல இணைஞ்சிருக்கிறதுனால தந்தை வழியில் உங்களுக்கு சில எதிர்ப்புகள் கிளம்பும். தாயாரின் உதவியை கொண்டு அந்த எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் தந்தை சொல் உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கிறதுனால இன்னைக்கு அதை அவர் சொல்ல கண்டுக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இருப்பிடம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வீட்டு அடமானம் வச்சிருக்கீங்களா, இல்லை கடனுக்கு கடனுக்கு பத்திரத்தை கொடுத்துருக்கீங்களா, ஏதாவது ஒரு விஷயம் இருந்ததுன்னா அந்த சிக்கலிலிருந்து விடு விடுபடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு இருக்கிற வீட்டை விற்றுட்டு வேற இடத்துக்கு குடிபோகக்கூடிய யோகம் இருக்கு. அது அவசர கதியில செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். இரவு ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக குழந்தைகள் சார்ந்த விஷயம், உங்களுடைய ஆரோக்கிய விஷயம், உங்களுடைய குடும்பம் சார்ந்த பண தேவைகள் போன்ற விஷயங்களில் மனக்குழப்பம் இருக்கிறதுக்கு உண்டான நேரம். ஆனால் இரவு எட் ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சந்திரன் பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாகி குரு செவ்வாயின் பார்வையில் வரும்பொழுது, அதாவது உங்களுடைய யோகாதிபதி கிரகங்களின் பார்வையில் வரும்பொழுது நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் குழந்தைகளின் வளர்ச்சி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை மட்டுமல்லாமல் சுப விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு உறவினர்களின் சந்திப்போ நண்பர்களின் சந்திப்போ சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இரவு ஏழு மணிக்கு மேலே அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய செலவுகளிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உடம்புல ஏதாவது வியாதி இருக்கு, இல்லை ஆப்ரேஷன் ஏதாவது ஆயிருக்கு, இல்லை அடிபட்டிருக்கு, புண்ணா இருக்குன்னா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோக ரீதியாக வியாபார ரீதியாக அலைச்சல் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு வருமானம் ஏற்பட்டாலும் இன்று மாலை வரை இழுபறி நிலைமை ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. இன்று உங்களுக்கு எடுத்த காரியத்துல இழுபறி நிலைமையும் தடையும் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால நிதானம் தவறி உங்களுடைய கோபத்தை கிளறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். மனசை கட்டுப்படுத்த வேண்டிய நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.